இதை பாருங்கள், 48 ரூபா டசன். இது 4 ரூபா பீஸு. இதை பாருங்கள், இதை கூட 4 ரூபா, கிருஷ்ணா போட்டது 48 ரூபா டசன்.
4 ரூபா.
ஆமாம் சார். இது கூட 4 ரூபா, 48 ரூபா, 4 ரூபா.
ஓகே, எல்லாமே 4 ரூபா தான்.
ஆமாம், அதெல்லாம் 4 ரூபா ஐட்டம்.
ஓகே.
5 ரூபா ஐட்டம் காட்டுறேன். இதை பாருங்கள், இதெல்லாம் 5 ரூபா ஐட்டம் சார்.
ஓ ஓ, தமிழ் கடவுள் முருகன்.
ஆமாம், முருகன் சுவாமி இருக்குது.
ஆ, ஹார்ட்டு போட்டது இன்சியல்.
அப்புறம் இதை பாருங்கள், 4 ரூபா. ஆமாம் ஆமாம், 6 ரூபா, 72 ரூபா.
ஓகே.
அதில் 5 ரூபா, 6 ரூபா டசன்.
60 ரூபா டசனு.
ஆமாம், 6 ரூபா டசன்.
ஓகே.
பிள்ளையார் போட்டது 6 ரூபா, 72 ரூபா.
ஆ.
குதிரை தமிழ் ஓம் இருக்குது, அதெல்லாம் 5 ரூபாமா, தமிழ் ஓம்.
ஓ, 5 ரூபா.
ஆமாம், இதை பாருங்கள், 5 ரூபா.
5. ஓகே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா நம்பர் 46 பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய myfashion அப்படிங்கிற மிகப்பெரிய wholesale ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான keychains wholesale பிரைஸ்ல தராங்க. ரொம்ப கம்மி விலைக்கு தராங்க, சீப்பஸ்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தராங்க. ரொம்ப குவாலிட்டி குவான்டிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்குது. நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் தடவை வரவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையாகவே இது வந்து மிகப்பெரிய ஒரு keychain கடலுங்க. அவ்வளவு வெரைட்டி, டிசைனு, குவாலிட்டி, குவான்டிட்டிலாம் இருக்குது. நீங்க பிசினஸ் பண்றவங்க, ரீட்டைல பிசினஸ் பண்றவங்களா இருந்தா இந்த ஷாப்பு உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஷாப்பு. ஸ்கிரீன்ல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கொரியர் அவைலபிள். தொடர்ச்சியா வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நம்ம கடையில் என்ன சார் ஸ்பெஷலு?
நம்ம கடையில் keychain item, gents item, chain, bracelet, rings, மோதிரம், கம்பல், கீ செயினில் கம்மி rate, costly metal item, Naruto model எல்லாம் கீ செயினில் ஆல் டிசைன் தான்.
Okay okay sir, okay sir. நான் ஓகே ஓகே. நம்ம இப்போ கீ செயினை பற்றி பார்க்கலாம்ல சார்?
பொம்மை ஐட்டம், ரப்பர் ஐட்டமில். ஆமாம் சார்.
ஓகே
அது நம்ம ரேட்டுக்கு யாருமே sowcarpet டில் கொடுக்க முடியாது. நான் ஏக்தம் கம்மி ரேட்டில் கொடுத்துறேன் உங்களுக்கு.
ஓகே.
அதில் 48 ரூபா டசன்னு, 4 ரூபா பீஸ் வரும்.
ஓ, ஒரு பீஸ் 4 ரூபா சார்.
ஆமாம், 48 ரூபா டசன். மாடல் இதில் நிறைய மாடல் வரும்.
ஓ ஓ ஓ ஓ.
Hello Kitty, Spiderman, Superman, Batman, Panda எல்லாம் மாடல் இருக்குது.
ஆ ஆ.
கேங்கரோ அந்த மாதிரி 4 ரூபா சார்.
இதெல்லாம் ஒரு கீ செயின் வந்து 4 ரூபா இல்லை சார்? ஓ, பாருங்கள், இதெல்லாம் எல்லாமே 48 ரூபா தான், 12 பீஸு.
மாடல் நிறையா இருக்குது. இந்த மாதிரிலாம் பாருங்கள், கேமராலாம் இருக்குது, பாண்டா இருக்குது, ஹலோ கிட்டி, கிருஷ்ணாலாம் இருக்குது, இது இருக்குது.
ஆ.
இதை பாருங்கள், மேஸ்ஸி இருக்குது. இந்த மாதிரி வேறு யூனிகார்ன்லாம் இருக்குது.
ஓ,
அதில் அது பக்கத்தில் இருக்குது சுவாமி ஐட்டம்லாம் 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, தனியாக தனியாக ரேட்.
ஓகே. ஆ,
இது இன்செல்லாம் 48 ரூபா, 4 ரூபா.
ஓகே. ஓ,
இந்த மாதிரி பாருங்கள், 5 ரூபா, 6 ரூபா டசன். முருகன் சுவாமி, அது வேல் இருக்குது, அது 4 ரூபா, 48 ரூபா.
5 ரூபா. ஓகே. ஓ, ஓகே ஓகே.
அது திருப்பதி பாலாஜி இருக்குது, 6 ரூபா, 72 ரூபா.
ஓ
முருகன் சுவாமி, அப்புறம் குதிரை, புள்ளியாறு, வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஓ, எல்லா டிசைனுமே இருக்குது இல்லை சார்?
ஆமாம் சார்.
நம்ம ஷாப் my ஃபேஷனில் பாருங்கள், கீ செயின்.
ரப்பர் ஐட்டம்ல இருக்குது, மார்பிளில் இருக்குது, இன்சல் இருக்குது, குபேர் இருக்குது, பிள்ளையார் இருக்குது, வேறு வேறு டிசைன்.
ஓ, எல்லா டிசைன்லையுமே இருக்குது. அப்படி தானே சார்?
ஆமாம் சார்.
நீங்கள் பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலேருந்து இந்த கீ செயின்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓ, எல்லாமே வித்தியாசமான டிசைனு, இன்சியல் போட்டது இருக்குது.
மாடல் கூட டிசைன் கூட நிறையா இருக்குது. டிசைன் கூட பொம்மை இருக்குது, இன்சல் ஷூலாம் இருக்குது, பிள்ளையார், நோராட்டோ எல்லாம் வேறு வேறு டிசைன் இருக்குது.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள்,
இந்த மாதிரிலாம்
சிலுவையில் போட்ட கீ செயின், சிவன் கீ செயின், இப்படி எல்லா கீ செயினுமே இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸுக்கு நம்ம மை ஃபேஷனில் தாங்க தராங்க, நான் பார்த்த வரைக்கும். அடுத்த கலெக்ஷன் சார்.
இந்த மாதிரி ரப்பர் ஐட்டம் இருக்குது சிங்கிள் பீஸ் பேக்கிங்கில்.
ஓகே.
அது 96 ருபீஸ் டசன், 96 ரூபா டசன், 8 ரூபா பீஸ் வரும்.
ஓ ஓ, ஒரு பீஸ் வந்து 8 ரூபாங்க.
அதே பீஸ் வந்து 8 ரூபா.
ஆ.
மாடல் நிறையா இருக்குது. ஹலோ கிட்டி, திருப்பதி பாலாஜி, கப்பல், புள்ளியாறு, சிவன்லாம் மாடல் இருக்குது வேறு வேறு.
ஓ ஓ! ஓகே. வீர சிவாஜி, சாய்பாபா,
ஓகே சார். ஆமாம், சாய்பாபா வேறு வேறு இந்த மாதிரிலாம் இருக்குது.
பைக்கு எல்லாமே இருக்குதுங்க.
பைக் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது சார்.
எல்லாமே இருக்குது. ஆனா ரூ. 8 ஒரு பீஸ் ரூ.
ஆட்டோலாம் இருக்குது.
8 டசன் வந்து.
8 ரூபா, 96 ரூபா டசன். ஹலோ கிட்டி இருக்குது, ட்வீட்டி இருக்குது, எல்லாம் வேறு வேறு டிசைன்.
ஓ! எல்லா கலருமே இருக்குது. அதேமாரி டிசைனும் எல்லா டிசைனுமே இருக்குது.
ஆமாம்,
பிக்சர்ஸு எல்லா பிக்சர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ.
இதை பாருங்கள், முருகன் சுவாமி, அது தமிழ் ஓம் இருக்குது, திருப்பதி பாலாஜிலாம் இருக்குது, வேல் இருக்குது,
ஓ! ஓம் இருக்குது. Okay okay sir, okay sir. அடுத்த கலெக்ஷன் சார்?
இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். பாட்டில் ஐட்டம் 3 பாட்டிலாக அந்த மாதிரி வரும் பொம்மையில் வேறு வேறு.
ஓ! பாட்டிலா ஓ! ஓகே.
அது 150 ரூபா, 15 ரூபா, 180, 180, 15 ரூபா.
ரூ. 150 சார்? 80 180 ஓகே.
ஆமாண்ணே, 15 ரூபா, 15.
ஒரு பீஸ் வந்து ரூ. 15.
இதே ஒரு ஐட்டம் இருக்குது, ரேடியம் க்ராஸ்லாம் போட்டது, அது 180 ரூபா டசன்.
ஓ! ஓகே. ரூ. 180 ஒரு டசனு.
ஆமாம், 15 ரூபா. அப்புறம் இது ஒரு இருக்குது, சைடில் கிளாஸ் இருக்குது, ஹேலோ கட்டி இருக்குது.
ஓகே. ஓ! ஓ! கிளாஸு முகம் கூட பார்த்துக்கலாம்ல சார்?
ஆமாம், அது 18 ரூபா, 216 ரூபா பேக்கெட் சார்.
ஆ ஓகே, ஓகே. ரூ. 18 ரூ.
ஆமாம், கலர்லாம் மிக்ஸ் மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குது.
216 டசனு. பாருங்க.
இது 18 ரூபா, 216.
ரூ.
மாடல் நிறையா இருக்குது.
216. ஓகே, ஓகே.
ஆமாம், இது மாதிரி இருக்குது பாருங்கள். ஹார்ட் போட்டது, ஹார்ட் இருக்குது.
இங்க பாருங்க. எல்லாமே வானவில் கலர் இது இல்ல சார்?
அது 96 ரூபா, 8 ரூபா பீஸ் வரும் சார், கில்லி மாதிரி.
கிளி இருக்குது. ஓ! பச்சை கிளி. ஓகே, ஓகே, ஓகே.
ஆமாம் சார், அதில் கூட வேறு வேறு மாடல் இருக்குது. வேறு அந்த சைடில் கூட மாடல் இருக்குது, அது காமிக்கிறேன்.
இதில பார்த்தீங்கன்னா, நம்ம myfashion வந்து கடல்னு தாங்க சொல்லலாம் கீ செயினுக்கு. ஏன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்குது. அவ்வளோ டிசைன் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
இது இருக்குது ஆர்ட் கலெக்ஷன். இது மாதிரி ரப்பர் ஐட்டமில் டபுள் ரப்பரில் இருக்குது.
ஓ! ரப்பர்ல. ஓ!
டபுள் மேலே கீழே ரெண்டு பொம்மை வரும்.
ஓ! 2 பக்கமும் வந்து பிக்சர்ஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு பொம்மை வரும், மேலே கீழே எப்படி ரெண்டு பொம்மை.
பிரிண்ட் இல்ல சார்? ஓ!
ஒரு கீச்சனில் ரெண்டு பொம்மை இருக்குது.
ஆ இங்க ஓ! இங்க பாருங்க.
ஆமாம், அதில் வேறு வேறு மாடல் வரும்.
ஒரு கீ செயினு.
ஹலோ கிட்டி, யூனிகார்ன் எல்லாம் மாடல் இருக்குது சார் அதில்.
இந்தா இருங்க சார். ஓ!
ஆமாம், ரெண்டு சைடுமே அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது.
2 பொம்மை 2 சைடுமே பிரிண்ட் இருக்குது.
நாருட்டோ, டாம் அண்ட் ஜெரியில் அது நல்லா போகும்.
ஓ!
டாம் அண்ட் ஜெரி இருக்குது.
டாம் அண்ட் ஜெர்ரிலாம் இருக்குது.
ஆமாம், இது டாம் அண்ட் ஜெரியில் வேறு வேறு மாடல் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி இருக்குது. கீழே ஒரு இது ஹலோ கிட்டி இருக்குது.
ஹலோ டிங் கிட்டி. ஓகே.
ஆமாம், யூனிகார்ன்லாம் இருக்குது சார்.
ஓ!
யூனிகார்னில் வேறு வேறு மாடல் இருக்குது.
ஓ! இது எல்லாமே எவ்வளோ சார்?
இது சார், இது 144, 12 ரூபா சார்.
ரூ. 12 ஒரு பீஸு.
ஆமாம் சார், இதை பாருங்கள், டாக் மாதிரி இருக்குது சார்.
ஓ! டாகு keychain.
ஆமாம், டாட் டாட் வச்சது ஸ்மைல் இருக்குது சார்.
Okay. Smiley.
ஆமாம், ஸ்பைடர் மேன் இருக்குது.
Spider Man.
இதை பாருங்கள், சிவன் இருக்குது.
Sivan இருக்குது. ஓகே.
வேறு வேறு இது ஹார்ட்டில் மாடல் நிறையா இருக்குது.
ஓ! ஹார்ட்ல ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அடுத்த கலெக்ஷன் இது பாட்டில் ஐட்டம் இருக்குது.
ஆனா உண்மையாகவே ரூ. 12 இல்ல சார் ஒரு பீஸு? ஓ! Bottle item.
பாட்டில் உள்ள பொம்மை இருக்குது.
Okay, okay. ஆ.
இந்த பாட்டில் உள்ள அது ஜெரி மாதிரி இருக்குது, ஜிகினா மாதிரி, அப்புறம் கேமரா மாதிரி இருக்குது.
ஓகே. ஓகே.
இதை பாருங்கள், இது 54 ரூபா டசன், 4 ரூபா 50 காசு பீஸ் வரும்.
ரூ. 54. ஓ! ரூ. 4 பீஸு.
54. ஆமாம், இதெல்லாம் 6 ரூபா, 72 ரூபா.
ஓகே. ரூ. 4 50 ரூ. 72 டசனு.
ஆமாம் சார், இது கூட 6 ரூபா, 72 ரூபா.
ரூ. 72.
ஆமாம், இது 7 ரூபா, 84 ரூபா.
ரூ. 84.
இது கூட 84 ரூபா, 7 ரூபா. பாட்டில் கீழே பாட்டில் இருக்குது, மேலே பொம்மை வரும் வேறு வேறு.
ரூ. 7 ஒரு பீஸு. ஓ! ஆமா சார். கீழ பாட்டிலு மேல பொம்மை இருக்குது. Okay, okay.
ஆமாம், வேறு வேறு அதில் மாடல் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது, செரி மாதிரி. இன்னொரு பாட்டில் உள்ள பொம்மை இருக்குது, பெரிய பாட்டில் இருக்குது, அதோட பொம்மை இருக்குது.
Okay. ஓகே. ஆனா இப்ப இந்த கண்ணாடி பாட்டில்லே வந்து வேறு வேறு மாடலு, வேறு வேறு டிசைன்ஸு.
இல்லை, இந்த மாதிரி வேறு வேறு மாடல் இருக்குது. ஆமாம்,
அதேமாரி ரேட்டு 4000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படி தானே சார்?
4 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓ ஆ
அதில் தனியாக தனியாக ரேட்டு. அது கிளாஸில் 4000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஆ அதான் சார். ஓகே ஓகே.
அந்த மாதிரி பாருங்கள், 84 ரூபா, 7 ரூபா. இதை இன்சியல் போட்டது, ABCD initial.
7 ரூபா. ஓ, இன்சியல் போட்டது.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
ஓ, எல்லாம் கிளாஸில் தாங்க. சூப்பராக இருக்குது சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் இதை பாருங்கள். ரப்பரில் அஜித் விஜய் எல்லாம் போட்டது வேணும், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஓ ஓகே ஓகே.
அஜித் இருக்குது, விஜய் இருக்குது, பேண்டு மாதிரி தான் அது.
இந்த ரப்பரில் அந்த பேண்டேஜ் மாதிரி பேண்டில் விஜய், அஜித் அப்படின்னு எல்லா கலர்ஸும் இருக்குது.
கலர்லாம் மிக்ஸ் இருக்குது. 120 ரூபா டசன், 10 ரூபா பீஸ் வரும்.
10 ரூபா பீஸு. ஓகே
அப்புறம் இந்த மாதிரி கிறிஸ்டல் பொம்மையில் மாடல் நிறையா இருக்குது பாருங்கள். புதுசு புதுசு இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி கிறிஸ்டலில் பட்டை இருக்குது, இந்த மாதிரி இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் தனியாக தனியாக ரேட். அது 35 ரூபா, 40 ரூபா பீஸ், எல்லாம் தனியாக தனியாக. அதே crystal இருக்குது, கொஞ்சம் பெருசு.
Okay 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 okay.
இந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருக்குது பாருங்கள். 18 ரூபா, 216, நல்லா இருக்குது.
ஓ, 216.
ஆமாம், வேறு வேறு கலர் மிக்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த இருக்குது 96 ரூபா டசனு, இதை மாதிரி.
ஓகே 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 சார்.
அப்புறம் இதை பாருங்கள், பச்சை கிள்ளி 96 ரூபா, 8 ரூபா பீஸ் இருக்குது.
பச்சை கிளி சார். 8 ரூபா பீஸு.
அப்புறம் இந்த மாதிரி புள்ளியார் போட்டது, புள்ளியாரில் இருக்குது. வேறு வேறு டிசைன் பாருங்கள். மேலே சங்க் இருக்குது, கீழே புள்ளியார் இருக்குது.
Okay sir, okay sir.
அதில் வேறு வேறு டிசைன் இருக்குது. பின்னாடி கூட மாடல் இருக்குது.
Sir, இப்போ நம்ம கடைக்கு வந்து நம்ம இப்போ ஆன்லைனில் காமிச்சா கூட நீங்கள்
ஆன்லைனில் வீடியோ காலில் காமிக்கலாம், இல்லைன்னா ஃபோட்டோ அனுப்பணும், ஃபோட்டோ அனுப்பலாம்.
ஓகே.
அப்படி நேராக வந்துட்டேன்னா அதோட பெஸ்ட்டாக இருக்குது.
நேராக வந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அது டிசைன் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. மாடல் நிறையா இருக்குன்னா அந்த மாதிரி அது வீடியோ காலில் பண்ணலாம், இல்லைன்னா ஃபோட்டோ வேணும், ஃபோட்டோ அனுப்பலாம்.
ஓகே ஓகே. ஏன்னா வர முடியாதவங்க வீடியோ காலில்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ Okay okay. பாருங்கள், நம்மள்ட்ட வந்து வீடியோ கால் ஆப்ஷனு, அதுக்கப்புறம் ஃபோட்டோஸு எல்லாமே பண்ணி தராங்க.
ஓகே சார், ஃபோட்டோ எப்படி?
நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் கடையை ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் எவ்வளோ கலர்ஸு, எவ்வளோ டிசைன்ஸு, அதேமாதிரி கம்மி ப்ரைஸுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரலாம்.
ஆமாம் ஆமாம், பார்க்குறதுக்கு ஆமாண்ணே.
என்ன சார்?
அதெல்லாம் கிறிஸ்டல் பொம்மையெல்லாம் இருக்குது, ஹார்ட் இருக்குது.
ஓகே. ஓ
இந்த மாதிரி பாருங்கள், கண்ணாடி போட்டது பொம்மை இருக்குது.
ஓ, கண்ணாடி போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது இல்லை சார்?
ஆமாண்ணே, இதை பாருங்கள், வேறு வேறு கலரில் இருக்குது. இதை பாருங்கள், இதை பாருங்க, இந்த மாதிரிலாம் இது மாதிரி பொம்மையில் அதெல்லாம் உங்களுக்கு 15 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
ஓ ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். ஓ, இந்த மாதிரி இதெல்லாம். ஓ
15 ரூபா, 12 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா.
சார், இந்த பொம்மை எல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
அது பொம்மையில் இதெல்லாம் 33 ரூபா, இது 15 ரூபா, எல்லாம் தனியாக தனியாக ரேட்டு.
ஓ ஓ, 5 ரூபா, 20 ரூபா.
இதை பாருங்கள், 20 ரூபா. ஆமாம், இது 18 ரூபா. மேலே பொம்மையெல்லாம் போட்டது, அது ஹார்ட் போட்டது 15 ரூபா.
ஓ, 5 ரூபா.
ஆமாம், அப்புறம் இந்த மாதிரி இருக்குது லுங்கி டோல் மாதிரி. இதை பாருங்கள், லுங்கி டோல் இது இருக்குது.
ஓ, லிங்கி டால். ஓகே ஓகே.
இந்த மாதிரி இருக்குது பொம்மை.
ஓ
இதை பாருங்கள், இதெல்லாம் 55 ரூபா, 45 ரூபா பீஸ் அந்த மாதிரி தான்.
ஓ, ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது சார்.
அதை டிசைன் பாருங்கள் சார், வேறு வேறு டிசைன் இருக்குது. கலர் கூட மிக்ஸ் இருக்குது.
ஓ
இப்போது 12 பீஸில் 6 கலர் மிக்ஸ் வரும், 2 2 பீஸ் வரும் கலருக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு வேறு வேறு இது
ஓ, கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றுலேயும் வித்தியாசமான வித்தியாசமான கலர் இருக்குது. நீங்கள் பாருங்கள், பொம்மை போட்ட keychain வந்து உண்மையாகவே இவ்வளோ வெரைட்டிஸ், அதேமாதிரி இவ்வளோ கலர்ஸ் இருக்குது.
வெரைட்டி இருக்குது.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், டால்பின் மாதிரி ஃபிஷ்ஷு, கடற்கன்னி போட்ட கீ செயின்லாம் இருக்குது. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க.
அடுத்த கலெக்ஷன் இந்த மாதிரி ஆக்டோபக்ஸ்லாம் பாருங்கள். இதை பாருங்கள், இதை 17 ரூபா பீஸ் வரும், 204 ரூபா.
ஓ, ஆக்டோபஸ். ஓகே ஓகே. 17 ரூபா தாங்க பீஸு. ஓகே.
வேறு இதை பாருங்கள், 15 ரூபா.
15 ரூபா பீஸு.
அப்புறம் அதை விட 18 ரூபா.
18 ரூபா.
அதில் வேறு வேறு பொம்மையெல்லாம் போட்டது. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பொம்மையெல்லாம் இருக்குது, கண்ணாடிலாம் போட்டது.
ஓகே ஓகே.
அப்புறம் இந்த சைடில் கூட பாருங்கள், வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஓ,
இந்த மாதிரி பொம்மை இருக்குது, மீன் மாதிரி மாடல் இருக்குது.
மீன் மாதிரி இருக்குது.
ஆமாம், இது மாதிரி இருக்குது பாருங்கள், கில்லு மாதிரி அது.
ஓ பாருங்கள், இந்த மாதிரிலாம் keychain நம்ம my ஃபேஷனில் தான் இருக்குது.
இதை பாருங்கள், வேறு வேறு design மாடல் நிறையா இருக்குது சார். இது
மாடல் எக்கச்சக்கமான மாடல் இருக்குதுங்க.
ம் இது பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்குது, பொம்மையெல்லாம் போட்டது. இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது, சிங்கிள் பீஸ் ஐட்டம், மேட்டல் ஐட்டம் தான் சார்.
ஓகே.
டபுள் டபுள் இருக்குது. அது ரோலிங் சுற்றுற மாதிரிலாம் இருக்குது, கப்பல் மாதிரி இருக்குது, வேறு வேறு டிசைன் பாருங்கள்.
ஓ ஓ ரோலிங்கு. Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் பீஸு?
மாடல் நிறைய இருக்குது சார். சார் அது உங்களுக்கு 24 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. 24, 30, 35, 28, 40 ரூபா, 45 ரூபா, 55 ரூபா, தனியாக தனியாக டிசைன்.
ஓ ஓகே ஓகே. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம்.
இந்த கலெக்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஓகே.
இந்த சைடில் வேறு மாடல் இருக்குது பாருங்கள், சுவாமி எல்லாம் போட்டது.
ஓ ஓ ஓகே.
இந்த பாருங்க, ஓம்லாம் தமிழ் ஓம் இருக்குது, கோல்டன் சில்வர். ஒரு செயினில் ஒரு கீ செயினில் ரெண்டு ரெண்டு வரும்.
ஓ சில்வரு கோல்டுலேயும் இருக்குது.
ஆமாம், வேறு வேறு டிசைன். அப்புறம் சிவன் இருக்குது, சிவலிங்கம் வருது, அது மாதிரி.
சிவன் லிங்கம். ஆமாம் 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 சார்.
ஆங்கர் மாடல் இருக்குது, தமிழ் ஓம் இருக்குது, ஆங்கர் வேறு புள்ளியார், ஸ்மைலி, இது மாதிரி பாருங்கள், கேப்டன் அமெரிக்கா.
ஓகே ஓகே. ஓ ஓகே.
அப்புறம் முருகன் சுவாமி வேல் இருக்குது.
ஓ வேல் இருக்குது.
ஆமாம், கிங் குவீன் ஒரே கீச்சனில் ரெண்டு இருக்குது, கிங்கு குவீன் போட்டது.
ஓ சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் ஒரு பீஸு?
அது தனியாக தனியாக ரேட் சார். 24 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும்.
ஓ 24 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க.
ஆமாம், 24 ரூபா.
பாருங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குது.
கப்பல் மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், டபுள் டபுள் இருக்குது, டபுள் டபுள் ஹார்ட் இருக்குது, லவ் எல்லாம் போட்டது பேர் இருக்குது, ஃப்ரெண்டு லவ்.
ஓ ஆனால் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ மாடல் இருக்குது.
இது பாருங்கள், ரேடியம் மாதிரி அது லைட் வரும் உள்ள, அது வண்டி பேர் இருக்குது, தனியாக தனியாக ரேட்.
ஓ வண்டி பேர் போட்டு ஹீரோ, யமகா, இப்படி ஸ்கோடா இந்த மாதிரிலாம்.
இது பாருங்கள், ஹீரோ, ஹோண்டா, யாமா, ராயல் என்ஃபீல்டு, பல்சர் எல்லாம் வேறு தனியாக தனியாக இருக்குது.
ஓகே ஓகே சார்.
இது பாருங்கள், கார் டேஷ் போர்டில் போடுற மாதிரி.
ஓ இது எல்லாமே சாமி சிலைங்க இல்லை சார்?
ஆமாம் சார், ஆமாம், முருகன் சுவாமியெல்லாம் இருக்குது பாருங்கள், பிள்ளையார் இருக்குது, வேல் இருக்குது, தமிழ் ஓம் இருக்குது, அது வேறு வேறு.
ஓ
இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது தமிழ் ஓம் இந்த மாதிரி.
ஓ இங்கே பாருங்க, ஓம் வேலோட இருக்குது.
ஆமாம், வேலில் வேறு வேறு கலர் இருக்குது.
ஓ வேறு வேறு கலரு டிசைன்ஸும் இருக்குது, சைஸும் சின்னது இருக்குது, பெருசு இருக்குது, அதுக்கப்புறம் சிலுவையும் இருக்குது இல்லை சார்?
ஆமாம், க்ரீன் கலர் இருக்குது, ரெட் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. இது பாருங்கள், சிலுவை இருக்குது, பாலாஜி இருக்குது, திருப்பதி பாலாஜி சில்வரு.
சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் பீஸு?
அது தனியாக தனியாக ரேட். 45, 55, 60 ரூபா, 35 ரூபா, 25 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும் சார்.
45 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 35 ரூபா. ஓ இதெல்லாம் 25 ரூபாய்.
ஆமாம், தனியாக தனியாக 25 ரூபாயில் ஒரு சின்ன பாக்ஸில் வரும், அந்த மாதிரி வேலு போட்டது, அந்த மாதிரி item வரும்.
இது எது சார்? Okay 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 sir. Okay.
அதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி திருப்பதி பாலாஜிலாம் இருக்குது, முருகன் சுவாமிலாம் இருக்குது.
ஓ இதெல்லாம் பாருங்கள்.
அதில் கலர் இருக்குது, பிள்ளையார் இருக்குது பாருங்கள், அந்த சைடில் பிள்ளையார்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இதில் பார்க்கலாம்ல சார்?
ஆமாம், டேஷ் போர்டில் போடுற மாதிரி.
டேஷ்போர்டில், கார் டேஷ்போர்டில் வைக்கிறதுக்கு யூஸாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள்.
அப்புறம் இந்த மாதிரி இது பாருங்கள், இது கூட டேஷ் போர்டில் போடுற மாதிரி தான், க்ராஸ்லாம் இருக்குது.
ஓ அங்கே பாருங்கள். ஆமாம், இதுவும் டேஷ்போர்டில் வைக்கிறது தான். எல்லாமே இருக்குதுங்க, எல்லா சிலையுமே இருக்குது.
இப்போ வேறு வேறு டிசைன் இருக்குது சார்.
இது எவ்வளோ சார் ஸ்டார்டிங்கு ப்ரைஸு?
அது சேம் ரேட் தான், 35, 25, 40 ரூபா, 55 ரூபா, 60 ரூபா.
அதே தான் 35 ரூபாயில் 25 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
அது ஐட்டம் மேலே ரேட். பெருசு இருக்குதுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ரேட்டு, நார்மல் இருக்குதுன்னு.
சின்னது இருக்குதுன்னா அதை விட கம்மி ப்ரைஸு.
ஆமாம், ஒரு ஒரு ஐட்டம் மேலே ரேட்டு தான் sir.
Okay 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 okay.
but Model நிறையா இருக்குது அதில் சார். இது பாருங்கள், மேலே ஹார்ட்லாம் இருக்குது சார், ஹார்ட்டு போட்டது ஹார்ட் இருக்குது.
ஓ பாருங்கள், சிலுவெல்லாம் இருக்குது. ஆமாம், ஹார்ட் இருக்குது, அதுக்கப்புறம் சிலுவை இருக்குது.
அது மாதிரி வாட்ச் இருக்குது பாருங்கள், ஓப்பன் பண்ணுற மாதிரி.
ஓ வாட்ச்.
ஆமாம், இதை பட்டன் போட்டாச்சுன்னா ஓப்பன் வரும் சார்.
ஓ வாட்ச் மாதிரி.
இது பாருங்கள், பட்டன் இருக்குது.
ஓ இது கீ செயின்ல சார்?
ஆமாம் சார்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது சார் 144, 140, 135, தனியாக தனியாக ரேட்டில் வாட்ச் இருக்குது.
144. Okay okay. ஓ ஓ வாட்ச்லேயும் அதே எல்லாம் இது போட்டு.
இது பாருங்கள், வாட்ச் வரும். அதில் வேறு வேறு டிசைன் வரும்.
ம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
மேலே இருக்குது ஸ்டார்லாம் மாடல் இருக்குது, சூப்பர்மேன், பேட்மேன், இந்த மாதிரி பாருங்கள், வேறு வேறு டிசைன் வரும், சூப்பர்மேன், பேட்மேன்.
ஓ வாட்சில் 144 sir.
அது ஆமாம் sir, 144 sir.
Okay okay. சின்ன
அடுத்து இது மாதிரி வுடன் ஐட்டமில் சார் இன்சல் வரும் சார்.
வுட் ஓ, இன்சிலோட வுட்டில்.
ஆமாம், இன்சலில் அதே வேறு டிசைன் வரும்.
ஓ, டெடி போட்டு இன்சில் இருக்குது, ஆப்பிள் போட்டு.
டெடி இருக்குது, இது ஆப்பிள் மாதிரி இருக்குது, சங்க் இருக்குது, வேறு வேறு இதை பாருங்கள், சங்க் மாடல் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, தமிழ் ஓம் இருக்கும்.
ஓ ஓ.
அதில் மாடல் வேறு வேறு இருக்குது பாருங்கள் சார்.
இங்கே பாருங்களேன், ஹார்ட்டு போட்டு இன்சில் இருக்குது.
ஆர்ட் போட்டது கலர் வேறு மிக்ஸ் இருக்குது சார்.
அதுக்கப்புறம் ஆப்பிள் போட்டு இன்சில், அதுக்கப்புறம் இன்சில் மட்டுமே இருக்குது.
வுடன் இன்சல் வேறு வேறு.
எல்லாமே உட்டனில் இல்லை சார்?
ஆமாம் சார், இதை பாருங்கள், தமிழ் ஓம் இருக்குது சார், நல்லா இருக்குது.
ஓ, ஓமு இது ஸ்டோன் வச்சு இருக்குது.
நல்லா ஜிக்னா போட்டது. ஆமாம் சார், மேலே ஜிக்னா போட்டது சார்.
ஆமாம், செம்ம சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
அது இன்செல்லாம் வரும் 84 ரூபா, 7 ரூபா டசன்.
7 ரூபா டசன்.
அது 7 ரூபா பீஸு, 84 ரூபா டசன்.
ஆ ஆ, இந்த ஓம்லாம் சார்?
அதெல்லாம் 96 ரூபா, 8 ரூபா பீஸ் வரும் சார்.
இந்த 8 ரூபா பீஸ் வரும்.
ஆமாம், மாடல் நிறையா இருக்குது. அதில் பாருங்கள், வேறு வேறு அந்த சைட்டில் வேறு இருக்குது மாடல்.
ஓகே,
இந்த சைட்டில் சுவாமியெல்லாம் போட்டது பாருங்கள், 10 ரூபா சார்.
10 ரூபா பீஸு. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், சிவன் இருக்குது, புள்ளியார் இருக்குது, முருகன் சுவாமியெல்லாம் இருக்குது, வேறு வேறு டிசைன் இருக்குது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இந்த மாதிரி புள்ளியார் அது 120 ரூபா டசன், 10 ரூபா பீஸ் வரும் சார்.
ஓ, இந்த சிலுவை போட்டது சார்?
ஆமாம், சில்வர் 7 ரூபா, 84 ரூபா சில்வர் போட்டது.
ஓ, பீஸு 7 ரூபா.
7 ரூபா, 84 ரூபா.
சிலுவை போட்ட keychain. Okay okay okay.
ஆமாம் சார், ஆமாம். Okay, இதே மாதிரி வேறு இன்சல் வேணும், இன்சல் இருக்குது பாருங்கள்.
இன்சில்லாம் எவ்வளோ சார்?
இன்சலில் கலர் இருக்குது, 84 ரூபா, 7 ரூபா.
84 ரூபா. Okay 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 sir, okay sir.
ஆமாம், 7 ரூபா பீஸ் இருக்குது sir. அது வேறு வேறு டிசைன் இருக்குமா.
பாருங்கள் மக்களே, வுட்டில் இவ்வளோ வெரைட்டிஸு 7 ரூபாயிலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பராக இருக்குது. நம்ம myfashion கடையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது மூலிமா உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில், கம்மி ப்ரைஸில் பண்ணித்தராங்க.
என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். இவங்கள்ட்ட அழகழகான keychains, அழகழகான டிசைன்ஸு, பல்வேறு மாடல்ஸில் keychains சீப்பஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. Thank you.